தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், Big topic with Karthik Mayakumar. நம்ம நாட்டில் நார்த்லேருந்து சவுத் வரைக்கும் இந்த ஊழல், லஞ்சம் இதை ஒழிக்கவே முடியாதுன்னு திரும்ப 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 அடிச்சு சொல்லலாம் மக்களே. அப்பேற்பட்ட விஷயம் நம்ம மனசுல திரும்ப ஆழமா இப்போ பதிய வச்சிருக்காங்க. ரெண்டு பேர், ரெண்டு பாலினம் சார்ந்தே தான், ஒரு பொண்ணு ஒரு ஆணு. இதை பத்தா முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இதில் நீங்கள் முதல்ல பார்க்க போகிற புண்ணியவதி இவங்க தான். பேர் nupur bora. 35 வயசுங்க இவங்களுக்கு. இவங்க பிறந்தது 1989வது வருஷம். பாருங்க, ஏதோ ஒரு பெரிய நபரோட பயோகிராஃபி சொல்கிற மாதிரி இருக்கு ஆரம்பிக்கிறது. அசாம் இருக்குல்ல, அங்கே இருக்க கோலகட்டில் தான் இவங்க பிறந்திருந்தாங்க. இவங்க அதுக்கப்புறம் ஸ்கூலிங்கை முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் காலேஜுக்கும் போகிறாங்க. இந்த இங்கிலீஷ் லிட்ரேச்சர் இருக்குல்ல, அதில் தான் அவங்க கிராஜுவேட் ஆகுறாங்க. இதுக்கப்புறமா லெக்சரராக ஒர்க்கும் பண்ணுறாங்க. இது இருக்க லைஃப் சூப்பராக போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னும் சூப்பராக போக ஆரம்பிச்சது. Because அரசு வேலை கிடைக்குமான்னு அதுக்கும் ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த இடைப்பட்ட நேரத்தில் இன்ஸ்டா ரீல்ஸ் இருக்குல்ல, அதையும் போட ஆரம்பிச்சிருந்தாங்க.
मेरे बारे में ज्यादा सोचने वालों, ना मैं दिल में आता हूं ना दिमाग में आता हूं, मैं आता ही नहीं हूं, मेरे पास टाइम ही नहीं है, मैं बहुत बिजी हूं।
இவங்களுக்கு ஒரு வழியாக கவர்மெண்ட் வேலை கிடச்சிச்சுங்க. சாதாரண போஸ்ட்லாம் கிடையாது. எப்படி சொல்கிறது, இப்போது தேசிய அளவில் ஐஏஎஸ் சொல்கிறோம்ல, சிவில் சர்வீசஸ், அதே போல் அசாமை பொறுத்த வரைக்கும் ஏசிஎஸ்னு சொல்லுவாங்க. நமக்கு எப்படி தமிழ்நாட்டில் டிஎன்பிஎஸ்சி இருக்குது, கிட்டத்தட்ட அது மாதிரி வச்சுக்கோங்களேன். acs அப்படின்னா அசாம் சிவில் சர்வீஸ்னு பொருள். இதில் இவங்களுக்கு கோட்டால வேலை கிடைக்குது மக்களே. 2019 வருஷம் நூப்பூர் அசாம் சிவில் சர்வீஸில் ஜாயின் பண்ணிட்டாங்க. இவங்க முதல்ல ஒதுக்கப்பட்ட பொறுப்பு என்ன தெரியுமா? Assistant commissioner. அப்பேற்பட்ட பொறுப்பு இவங்களுக்கு. இதுலேயே நல்லா அவங்க கோலோச்சிக்கிட்டு இருக்காங்க. நல்லா பொண்ணு சர்வீஸ் பண்ணுறாங்கப்பான்னு பேர் எடுத்துட்டு இருக்காங்க வெளி உலகத்துக்கு. ஆனால் உள்ளுக்குள்ள பார்த்த வேலைகள் போக சொல்கிறேன். 2023 வருஷம் இவங்களை சர்க்கிள் ஆஃபீஸர்னு ஒரு போஸ்ட்டை கொடுத்து இவங்களை டிரான்ஸ்ஃபரும் பண்ணி விட்டாங்க. கவர்மெண்ட் ஜாபை பொறுத்த வரைக்கும் டிரான்ஸ்ஃபர் அப்படின்றது ஒரு போஸ்ட்டை ஹையராக கொடுத்து வேற ஒரு பகுதிக்கு அனுப்புறாங்கன்னா உண்மையிலே ப்ரொமோஷனல் டிரான்ஸ்ஃபராக பார்க்கலாம். இல்லைன்னா வேற ஒரு மொக்க போஸ்ட் ஒன்று கொடுத்துட்டு பெருசாக எதுவுமே புழங்காத ஒரு இடத்துக்கு அனுப்பிச்சு விட்றாங்கன்னா அது பனிஷ்மெண்ட் டிரான்ஸ்ஃபர்னு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கிடைச்சது கிட்டத்தட்ட பனிஷ்மெண்ட் டிரான்ஸ்ஃபர் தான். ஓகே, இவங்க மேலே நிறைய குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுச்சுங்க நுப்பூர் மேலே. அதில் மிக முக்கியமான குற்றச்சாட்டு என்ன தெரியுமா?
Illegal transfer of government lands to illegal settlers அப்படின்றத மிக முக்கியமான குற்றச்சாட்டு. அதாவது அரசுக்கு சொந்தமான நிலங்கள் இருக்கும்ல, அந்த நிலத்தை இந்த எந்த விதமான ஆவணமும் இல்லாமல் சும்மா காசு கொடுக்குறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அவங்களுக்கு கைமாத்தி ஒரு வேலை இருக்குது பார்த்தீங்களா, எவன் சொத்தை எவன் விற்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த வேலையை இந்த மாதிரி பார்த்துருக்காங்க தான் பெரிய குற்றச்சாட்டு. அதுலேயும் அசாமோட இண்டிஜினியஸ் கம்யூனிட்டிஸ் இருக்காங்களே, அங்கே பூர்வகுடியாக இருக்க மக்கள், அந்த இனக்குழுவுக்கே பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி, அவங்களோட வாழ்க்கைக்கே த்ரெட்டை ஏற்படுத்துகிற மாதிரி தான் வெளியிலேருந்து பல பேரை வர்றாங்க. அவங்கள ஃபுல்லாக இங்கே இருக்க நிலங்களில் செட்டில் பண்ண வச்சுட்டு இருக்கு இந்த அம்மானு இன்னொரு பெரும் குற்றச்சாட்டு. இதில் மத சாயம் வேற இருக்குது, அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன். இது ஒரு குற்றச்சாட்டா? ஏன்னா இப்போ லேண்ட் அவங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, வாழ்றதுக்கு கொடுக்குறாங்கன்னா அதுக்கு தனியாக காசு இங்கேருந்து வாங்கிடுறாங்க. லஞ்சம் ஊழல் எல்லாமே இதில் சேர்த்தது தான். இதுக்கப்புறம் இன்னொரு குற்றச்சாட்டு, இந்த அம்மா காசு இருக்கவங்க தான் லஞ்சம் வாங்கணும், இல்லாதவங்கிட்ட வாங்கக்கூடாதுன்னா பார்க்க மாட்டாங்க. அவங்களோட குறைந்தபட்ச லஞ்சத்தொகை எவ்வளோ தெரியுமா? 1500 ரூபாய். அவங்க அப்படியே 2 லட்சத்தை தாண்டி கூட லஞ்சமாக வாங்கியிருக்கான்னு இந்த பொண்ணு மேலே அவ்வளோ குற்றச்சாட்டுங்க. 35 வயசு பொண்ணு, நல்ல ஒர்க் கிடச்சிருக்கு. பட் ஆனால் இது போல குற்றச்சாட்டுகளும் சேர்ந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சிஎம் இருக்கார்ல அங்கே அசாமோட சிஎம், அவர் வரைக்கும் புகார் பறந்துருக்கு நுப்பூரை பற்றி. அதாவது காசு கொடுக்குறவ லஞ்சம்னு சொல்லிட்டு வயிற்றுல போட்டு கொடுக்காம இருப்பான், போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க பல பேரும். இந்த சிஎம்மோட ஸ்பெஷல் விஜிலன்ஸ் செல் இருக்குல்ல, அதுக்கு புகார்கள் மேல புகாரா இந்த அம்மா சார்ந்து போகவே சிஎம் ஆர்டர் போட்டாருங்க. என்ன இவ்வளோ பெரிய ஆஃபீஸர் மேலே இந்த அளவுக்கு புகார்கள் வந்துகிட்டு இருக்கு, அது என்னன்னு பாருங்க அப்படின்ட்டு அவர் டைரக்ட் பண்ணவே ஒட்டு மொத்தமாக ஆஃபீஸர்ஸ் இந்த அம்மா ஃபுல்லாக மானிட்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த லஞ்சம் சார்ந்த விஷயங்கள்லாம் கையுங்களமாக பிடிச்சாதான் ஒர்த்து, அப்படி இல்லைன்னா சும்மா வாய் வார்த்தையாக வச்சு நீங்கள் எந்த எவிடன்ஸை கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணதா இருந்தாலும் செல்லுபடி ஆகாது. இந்த ஆஃபீஸர்ஸ் இவங்களை சீக்கிரட்டாக வாட்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சில மாதங்கள் வரைக்கும் இவங்களை ஃபுல்லாக கண்காணிக்கிறது அந்த ஆஃபீஸர்ஸ்க்கு வேலையாக வச்சுட்டு இருந்திருக்காங்க. திடீர்னு நுப்பூரோட வீடு இருக்குல்ல, அதை ரைடு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வீடையும் தாண்டி இன்னும் சில வீடுகள் இவங்களுக்கு சொந்தமாக இருக்குன்னு அங்கேயும் போய் ரைடை கண்டக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ள கிடைச்சிச்சு பாருங்க, ஒன்று ஒன்றும் சொல்கிறேன் அந்த லிஸ்ட்டை. 92 லட்சம் ரூபாய் ரொக்கம் அவங்களோட வீட்டிலேருந்து பறிமுதல் பண்ணுறாங்க. 1 கோடி ரூபாய் மதிப்பிலான அன்அக்கவுண்டட் ஜுவல்லரிங்க. அதாவது நீங்கள் சம்பாதிச்சு அந்த காசை நகைகள் வாங்குறது வேற, ஆனால் இவங்க சம்பாதித்தவரை கம்பேர் பண்ணீங்கன்னா 1 கோடி ரூபாய் அளவுக்கு நகைகள் வாங்குறவரெல்லாம் தேராது. ஓகேவா? ஸோ இதை தான் சொன்ன, கணக்கில் காட்டாத தங்க நகைகள் இந்த அளவுக்கு. 10 லட்சம் ரூபாங்க ரொக்கம் இவங்களோட இன்னொரு வீட்டில இருந்து ஆஃபீஸர்ஸ் பறிமுதல் பண்ணியிருக்காங்க. இது பத்தாதுன்னு சில டாக்குமெண்ட்ஸே உள்ள இருந்து எடுத்திருக்காங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா லேண்டை ப்ரொக்யூர் பண்ணியிருப்பாங்களே அந்த டாக்குமெண்ட்ஸ் ஒன்று ஒன்றுமே. இந்த அம்மாவோட சம்பளம் பார்த்தீங்கன்னா என்ன, மாசத்துக்கு ஒரு 1 லட்ச ரூபாய்க்குள்ளதான் வரும், அதிகபட்சமே அதுக்குள்ளதான் வரும். மொத்தமாக எல்லாமே சேர்த்தே சொல்றேன். இந்த அலவன்ஸ் அது இதெல்லாம் போக கழிச்சு பார்த்தீங்கன்னா அதுவே ரொம்ப கம்மியாக நிற்கும். அப்படி சம்பாதிக்கிற ஒரு பொண்ணு ஒரு 6 வருஷத்துக்குள்ளேயே 2 கோடி ரூபாய் வரைக்கும் லஞ்சம் வாங்கியிருக்க முடியும்னா அதுதான் நுப்பூரோட சாதனை. இப்போ பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி பாதுகாப்பு புடைசோட வந்துட்டு இருந்த ஒரு ஆஃபீஸர் இப்போ பார்த்தீங்களா போலீஸ் பாதுகாப்பு, போலீஸ் கூட்டு வராங்க, வாமா உள்ள போலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ உங்களை அரெஸ்ட் பண்ணி விசாரணைக்கு உட்படுத்திருக்காங்க கஸ்டடியில் எடுத்து. ஹிமந்த பிஸ்வ சர்மா அசாமோட சிஎம், இவர் எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பட் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் அவரே ரியாக்ட் பண்ணியிருக்காருங்க. இதனாலேயே பல பேர் வேற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்பா அந்த பொண்ணு சார்ந்து எதனா பிரச்சனை இருந்திருக்கும்பா, தனிப்பட்ட விரோதம் கூட எதனா காரணமா இருந்திருக்கலாம், அதனால சிஎம்ஏ பழி வாங்கிட்டான்னு அப்படியும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க அரசியல் காலத்துல. அதான் ஒருத்தவங்க அரெஸ்ட் ஆகுறாங்க இது போல கேஸ்ல மாட்டி அப்படின்னா அவங்க எந்த கட்சின்னு முதல்ல பார்ப்பாங்க. சொந்த கட்சியை தாண்டி மற்ற கட்சிகளோட இணைச்சு அதை ஒரு பெரிய அவதூறாகவும் பரப்ப ஆரம்பிச்சிருவாங்க. அதையும் பல பேர் மக்கள் நம்புவாங்க. ஓ இந்த கட்சியில இப்படிதான் போல இருக்கு, அவங்க ஒரு எண்ண ஓட்டத்துக்கு வந்துருவாங்க. அது போல விஷயமும் பெருசா பரவிட்டு இருக்கு. சார் அது ஒரு பக்கம் விடுங்க. சிஎம் இப்ப என்ன சொல்றாரு, நுப்புரை நாங்க ஏதோ உடனே பார்த்து உடனே கைதெல்லாம் பண்ணலப்பா, ஒரு 6 மாசம் வரைக்கும் ஆபீசர்ஸ் இவங்களை ஃபுல்லா சர்வேலன்ஸ்க்கு உட்படுத்தினாங்க. அந்த அளவுக்கு இவங்களே கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குல்ல, அதுல பிரதான குற்றச்சாட்டு இன்டர் ரிலீஜியஸ் லேண்ட் டிரான்சாக்ஷன் சொல்றாருங்க சிஎம். அதாவது இந்து மார்க்கத்தை சேர்ந்தவங்களோட நிலத்தை எடுத்து இஸ்லாமிய மார்க்கத்தை சேர்ந்தவங்களுக்கு கொடுக்குறாங்க. இல்லீகல் செட்டிலர் சார்ந்து அங்கங்க வேற்று நாடு சார்ந்து வந்தா கூட இவங்க என்ன எதுனா பார்க்காம லேண்டை கொடுத்துறாங்கன்னு அப்படிலாம் பெரும் குற்றச்சாட்டு. இது ஏதோ தேச பாதுகாப்பு இருக்குல்ல, அதுக்கே இவங்க பங்கம் ஏற்படுத்துற மாதிரி விஷயம் அப்படி மாறிடுச்சு. பெருசா ஆரம்பிச்சது இங்க, இப்ப முடியிருந்த இந்த வழக்கு எங்கேயோ போய்கிட்டு இருக்கு மேல மேலன்னு. நம்ம கவர்மெண்ட் எப்பவுமே கரப்ஷனை டாலரேட்டே பண்ணாதுன்னு அப்படிலாம் பேசியிருக்காப்புல. சிக்கினது ஒரு ஆபீசரு, சிக்காம எவ்வளவு பேர் இருக்கான் தெரியுமா இந்தியா முழுக்க? நீங்களே யோசிச்சு பாருங்க, காசு இறக்காம வேலை நடக்குமா? சரி ஓகே ரைட் விடுங்க. ஆனா இது நம்மளுக்கு தெரிஞ்சோம் இல்ல இல்ல ஊழலற்ற இந்தியான்னு நம்ம பெருமையா பேசிக்கிட்டு இருப்போம். ஒரு கேஸை பத்தி பார்த்துட்டோமா, அடுத்து இன்னொரு கேஸை சொல்றேன். இந்த ஸ்கிரீன்ல தெரியாத ஒரு ஜென்டில்மேன், இவர் பேரு அம்பேத்கர் எருகு. இது ஆக்சுவலா சவுத்ல நடக்கிற விஷயம், நம்ம தெலங்கானா இருக்குல்ல அங்க நடக்கிற விஷயம். இந்த TGSPDCL கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது Telangana Southern Power Distribution Company Limited. நமக்கு எப்படி இங்க டான்ஜெட்கோ இருக்கு அது மாதிரி ஓகேவா? சிமிலாரிட்டி தான், எக்ஸாக்டா அது கிடையாது, சிமிலாரிட்டி. அது போல தெலங்கானாக்குங்க இது. இந்த TGSPDCL assistant divisional இன்ஜினியரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கவர் தான் இந்த பர்சன், இந்த அம்பேத்கர்ன்ற பர்சன். பேரை பார்த்தீங்களா? ஓகே. ஆன்டி கரப்ஷன் பியூரோ இருக்குல்ல, இவங்க இவர் வீட்டில் சர்ச் கண்டக்ட் பண்றாங்க. சர்ச் கண்டக்ட் பண்ணி முடிக்கிறதுல அவங்களே ஷாக் ஆயிட்டாங்க. ஏன்பா எப்படிப்பா இவ்வளவு பணத்தை சம்பாரிச்சு வச்சிருக்க அப்படின்ட்டு. இந்த லிஸ்ட்டை இப்போ போடுறேன், அதை தெரிஞ்சு பார்த்தீங்களா? அந்த பணம்லாம் அவர் வீட்டுல இருந்து எடுத்தது தான். இந்த ஆன்லைன்ல நம்ம ஃபுட் ஆர்டர் பண்ண டெலிவரி பண்ண வர பசங்க, அப்புறம் அந்த ரேபிட் அதுன்னு ஓட்டி முதுகெலும்பு தேய தேய ஓட்டி ஓட்டி சம்பாதிக்கிற பல டிரைவர்ஸு, இது பத்தான கிடைக்கிற வேலை செஞ்சுட்டு இருக்க பல யங்ஸ்டர்ஸ், கிராஜுவேட்ஸ், அவங்களாம் ஒரு பக்கம். இதுல ஒரு கட்டை பார்க்கறதே வாழ்க்கையில எவ்வளவு தூரம் அவங்க போக வேண்டியதா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா கட்டுக்கட்டா இதெல்லாம் பாக்குறதா வயிறு எரியுது மக்கள் எல்லாருக்கும். கிட்டத்தட்ட 2,81,00,000 ரூபாய் கேஷ் ரொக்கமா எடுத்திருக்காங்க அவரோட வீட்டுல இருந்து. இது பத்தாதுன்னு ஒரு பிளாட்டை வாங்கியிருக்காப்ல தலைவர். இது போல லஞ்சத்துல சம்பாரிச்ச பணத்தை வச்சு ஒரு பிளாட்டு, ஒரு 5 மாடி பில்டிங் மக்களே, இவரு நிலத்தை வாங்கி கட்டி எவ்வளவு 5 மாடி ஒரு வீடு கட்டியிருக்காப்ல. ஃபுல்லா அங்க ரெண்டு பர்பஸ்க்கு விடணுன்ட்டு இந்த வேலையை பார்த்திருக்காப்ல. சொந்தமா உழைச்சி லீகலா சம்பாரிச்ச காசு கிடையாது இதெல்லாம், அதை மக்கள் மைண்ட்ல வச்சுக்கோங்க. இது போதாதுன்னு அம்தார் கெமிக்கல்ஸ்னு ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்காப்ல. அந்த கம்பெனியோட லேண்ட் சைஸ் மட்டும் என்ன தெரியுமா? 10 ஏக்கர். எவ்வளவு காசா இருக்கும் பாருங்க.
இது இல்லாம 6 ரெசிடென்ஷியல் பிளாட்ஸ் வேற ஹைதராபாத்ல பிரைம் லொகேஷன்ஸ் இருக்கும்ல, அங்க வாங்கியிருக்காப்புல. நீங்க மற்ற ஊருக்கு ஒதுக்குப்புறமா இது போல பிளாட்ஸை வாங்குறதுலாம் பெரிய மேட்டர்ல அவ்வளோ காசுலாம் செலவாகாது. ஆனா ஹைதராபாத்லயே பிரைம் லொகேஷன்ஸ் தான் யோசிச்சு பாருங்க, அங்க எவ்வளவு காசு விளையாடி இருக்கும்னு. இது பத்தாதுன்னு இந்த பண்ணை நல்லா இருக்கும்ல, இதை ஏக்கர் கணக்கில் வாங்கி போட்டிருக்காருங்க. ப்ரோ லிஸ்ட் பெருசா போகுதுன்னு கேட்டீங்கன்னா இன்னும் முடியல, அடுத்த ஒரு லிஸ்ட் இருக்கு. 2 ஹை அண்ட் லக்ஸுரி கார்ஸ். அவர் பண்ற வேலை என்ன, சேர்த்துருக்க சுத்தலாம் பாத்தீங்களா, ஹை எண்டில் லக்ஸுரி கார்ஸ், கோல்டு, டைமண்ட் ஆர்னமெண்ட்ஸ்னு இந்த வீட்டில் பெண்கள் இருப்பாங்களே அவங்க சார்ந்து இவ்வளோ வாங்கி குவிச்சிருக்காப்புல. தங்கம் வைரம்னு ஃபுல்லா. அதுவும் இதோட மதிப்பு மட்டுமே கோடிக்கணக்கில் போதுன்றாங்க அந்த அதிகாரிகள், இந்த சர்ச் ஆப்ரேஷன் ஈடுபட்டவங்க. இது பத்தாதுன்னு பேங்க்ல வேற பணத்தை நல்லா கோடியில போட்டு வச்சிருக்காப்லையா. இவ்வளோ விஷயங்களை பண்ண அந்த பர்சன் இருக்கால, ஒரு முகத்தை நீங்க பார்க்கணும். எதுவுமே தெரியாத அப்பாவி மாதிரி இருந்தவர் பார்க்கறதுக்கு இந்த எல்லாத்தையும் சீஸ் பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சதும் அவர் முகத்தை பார்க்கணுமே, தலையில இடி உந்தா மாதிரி உடஞ்சி போய் உக்காண்டாருங்க அந்த மனுஷன். எனக்கு என்ன வைத்தச்சுன்னா, கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் கையை விட்டு போச்சுன்னா இப்படி உட்காரதுல நியாயம் இருக்கு. லஞ்சத்துல வாங்கி செடிச்ச பணம் இதுக்கு இவ்வளவு ஃபீல் பண்றாங்கன்னா ஏதோ உண்மையா உழைச்சி சம்பாதிச்ச மாதிரி. இது என்னத்த சொல்றதோ. இவ்வளவு தூரம் சொன்ன பாத்தீங்களா, இவர் என்னென்ன பண்ணிருக்காரா அது இதுன்னு சொல்லிட்டு எவ்வளவு சேர்த்து வச்சிருக்காரு, எல்லாமே இல்லீகலா இருக்குன்ட்டு. இந்த பணத்தெல்லாம் பறிமுதல் பண்ணாலும் ஆபீசர்ஸ் அந்த பணத்தை மீட்கிற காட்சியை பாருங்களேன், கண்டிப்பா கஷ்டப்பட்டு உழைக்கிற எல்லாருக்குமே வயிறு எரியும்.
కుంటుబల్లీలు అయితే అవి ఇచ్చినాయి సార్ వాళ్ళు. అది ఎరని ఏముండదు సార్, ఇట్లనే మా పాపలు కూర్చున్నప్పుడు ఓడి బియ్యం పోసినప్పుడు ఇచ్చినారు. పెద్ద పెట్టుకో దీన్ని వేసుకొని ఏదైనా వేసుకో సార్. అది ఇప్పుడు దొరికితే ఇట్లనే వేసుకో.
மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். அசிஸ்டன்ட்டே இவ்வளோ தூரம் லஞ்ச பணத்துல சம்பாரிச்சு வச்சிருக்காப்ல அப்படின்னா, அந்த தெலங்கானா நபரை பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவருக்கு மேல சுப்பீரியர்னு சில பேர் இருப்பாங்களே, அவங்க இப்போ எவ்வளோ சம்பாரிச்சிருப்பாங்க. நாட்டில் அவன் கஷ்டப்பட்டு ஓடி காசு குடும்பத்துக்கு நிற்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். ஆனா கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கோன்ற பேர்ல இவங்க பண்ற வேலை இருக்கு, ஊழல் லஞ்சம். இது இல்லாத இந்தியா இருக்குல்ல, அது வெறும் கனவா மட்டும்தான் இருக்கும். இது நெகட்டிவா பேசுறேன்னு நினைக்காதீங்க. இது போல அரசு இயந்திரம் ஒர்க் பண்ணிட்டு இருந்துச்சுன்னா கடைசி வரைக்கும் இது கனவா மட்டும்தான் இருக்கும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே.
மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.